ரமலான் நோன்பு day 23. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? வீட்டில் idiyappam முடிஞ்சு வச்சாச்சு. அதுக்கு வந்து டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் செஞ்சிட்ருக்கோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். பச்சை மிளகா வந்து எங்கள் செடியில் பழுத்த பச்சை மிளகா, அதனால ரெட் கலரில் இருக்குது. அது கூடவே இஞ்சி பூண்டு மசாலா, தக்காளி, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குழம்பு கொதித்து வந்தோடனே 3 முட்டை சேர்த்துட்டு அதை லைட்டாக கிளறி விட்டுட்டா சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். இது கூடவே நாங்கள் வந்து தாளித்த தயிர் சாதம் தான் செஞ்சுருந்தோம். வீட்டிலே கெட்டி தயிர் ஊற்றி வச்சுட்டு சோறு நல்லா குழைவாக செஞ்சுட்டு அது கூடவே பால்லாம் சேர்த்து, தயிர் வந்து எனக்கு எப்போவுமே ஆடையோடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே இன்றைக்கி தாளித்த தயிர் சாதத்தில் நிறையா தயிர் ஆடையோடு சேர்த்துருக்கோம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டு நம்ம தயிர் சாதத்தோடு கொட்டி கிளறியாச்சு. சூப்பரான க்ரீமி தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு.